உலகத்தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். எங்களோடு இணைந்திருக்கும் உறவுகளுக்கு நாங்கள் நன்றிகளையும் வாழ்த்துக்களையும் சொல்லும் தருணத்தில் இணைந்திருக்கின்றோம். இன்று தீபாவளியை கொண்டாடி கொண்டிருக்கும் உலகத்தமிழ் உறவுகள் அனைவருக்கும் tubetamil tamilkodi குழுமத்தின் சார்பாக இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல tubetamil tamilkodi குழுமத்தை இலங்கையில் நிறுவி இன்று உங்களோடு நாங்கள் இணைந்திருக்க காரணமாக இருக்கும் பெரும் மதிப்புக்குரிய நிறுவனத்தின் நிறுவனர் திரு ரவிசங்கர் சுகதேவன் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தினருக்கும் தீபாவளி நல்வாழ்த்துக்களை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்று நாங்கள் உங்களோடு இணைந்திருக்கின்றோம் என்று சொல்லி சொன்னால் அது உங்களாலேயே சாத்தியமானது. எத்தனையோ விமர்சனங்கள், எத்தனையோ பல கதைகளை சொன்னார்கள், பல காட்சிகளை போட்டார்கள். இதோடு நாங்கள் இல்லாமலேயே போய்விட்டோம் என்று பலர் நினைத்தார்கள். ஆனால் உங்களோடு நாங்கள் எப்படி ஆரம்பித்தோமோ அதே வேகத்தோடு இன்னும் விவேகமாக மக்கள் சேவையில் நாங்கள் இணைந்திருக்கின்றோம். இன்று இந்த நேரம் உங்களோடு நாங்கள் இணைந்திருக்க காரணம், பல ஆண்டுகளுக்கு முன்னரே டியூப் தமிழ் மீடியா யூடியூப் தளத்தில் 1 லட்சம் பார்வையாளர்கள் பார்த்து இப்பொழுது 5 லட்சத்தையும் கடந்து யூடியூப் தளமும் மற்றும் டியூப் தமிழ் மீடியா முகநூல் தளமும் உங்களோடு இணைந்திருக்கின்றது. அதற்காக யூடியூப் நிறுவனத்திலிருந்து அனுப்பி வைக்கப்பட்ட சில்வர் பட்டன் எங்களுடைய டென்மார்க் தலைமை காரியாலயத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டது. அதனை இம்முறை எங்களுடைய நிறுவனத்தின் நிறுவனர் வரும் பொழுது எங்களிடம் கொண்டு வந்து ஒப்படைத்திருக்கின்றார். இது பல ஆண்டுகளுக்கு முன்னரே எமக்கு கிடைத்திருந்தது. இந்த ஒரு சில்வர் பட்டன் மட்டுமல்ல, இன்னும் பல விடயங்களை நாங்கள் சாதிப்பதற்கு காரணமாக இருப்பவர்கள் நீங்கள்தான். இது உங்களுக்கே சமர்ப்பணம். அதே போல நாங்கள் சிறைவாசம் இருந்து வந்து அதன் பின்னர் புதிய ஒரு யூடியூப் தளத்தினை உருவாக்கி இருந்தோம். இதே போல ஒரு தீபாவளி திருநாளில் தான் தீபாவளி வாழ்த்துக்களையும் சொல்லி எங்களுடைய காணொலியையும் நாங்கள் வழங்கியிருந்தோம். அந்த யூடியூப் தளத்தை 1 லட்சம் பேருக்கு மேற்பட்டவர்கள் விரும்பி மிக வேகமாக ஒரு பார்வையாளர்களை கொண்ட எங்களுடைய செய்தித்தளமாக இருக்கின்றது tubetamil 24x7 என்ற யூடியூப் தளம். அந்த தளத்திற்காகவும் பல மாதங்களுக்கு முன்னரே கிடைத்த இந்த ஒரு சில்வர் பட்டின் பொதியை நாங்கள் உங்கள் முன்னிலையில் உங்களோடு இணைந்தே நாங்கள் இதனை பார்ப்பதற்கு தயாராக இருக்கின்றோம். ஏனென்று சொல்லி சொன்னால் இதற்கு உரிமையானவர்கள் நீங்கள் ஒவ்வொருத்தரும் என்றால் அதை மாற்ற முடியாது. பார்க்கலாம் என்ன எப்படி இருக்கிறது என்று. ஏற்கனவே ஒன்றை நாங்கள் பார்த்து விட்டோம். எத்தனையோ பல யூடியூப் தளங்களை நடத்தி கொண்டிருப்பவர்கள் இவ்வாறான பொதிகளை உடைத்து பார்த்த காணொளிகளை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். ஆனால் எங்களுடைய யூடியூப் தளத்தின் அந்த பரிசு எங்களிடம் இல்லை என்று நாங்கள் நினைத்ததுண்டு. ஆனால் அது எங்களுடைய தலைமை காரியாலயத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டிருந்தது. இம்முறை எங்களுடைய உரிமையாளர் அதனை கொண்டு வந்து எங்களிடமே தந்து விட்டார். ஆனால் எங்களிடம் தந்தாலும் அது உங்களுடையது அல்லவா உறவுகளே. நிச்சயமாக சொல்லொன்று செயலொன்று இல்லை, சொல்லும் செயலும் ஒன்றாகவே எங்களுடைய சேவை உங்களுக்காக, இது உங்களுக்கானது.
இது உங்களால் மட்டுமே சாத்தியமானது. இதுவும் பல மாதங்களுக்கு முன்னர் எங்களுக்கு கிடைத்து விட்டது. ஆனால் இன்று இந்த மகிழ்வான நாளில் உங்களுக்கு நாங்கள் இதை அறிமுகம் செய்வதில் மகிழ்ச்சி அடைகின்றோம். என்ன தமிழ் கொடியின் சத்தத்தை காணவில்லை, என்ன செய்கின்றார்கள், இப்படியே அமைதியாகி விடுவார்களா என்றெல்லாம் பல கேள்விகள் பலருக்கு இருக்கின்றது. நாங்கள் மறுபடியும் சொல்கிறோம், எங்களுடைய பயணத்தை யாராலும் நிறுத்திவிட முடியாது. எங்களுடைய மக்களுடைய வாழ்வை பொருளாதாரத்தில் உயர்த்த வேண்டும் என்பதே தற்பொழுது எங்களுடைய நோக்கமாக இருக்கின்றது. அதனால் சிறிய சிறிய முதலீட்டு திட்டங்களை எல்லாம் நாங்கள் ஆரம்பித்திருக்கின்றோம், வேலை வாய்ப்புகளை கொடுத்து கொண்டிருக்கின்றோம். அதே போல பல பெரிய முதலீட்டாளர்களை இங்கே முதலிடுவதற்கான வழிகாட்டுதலை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம். எங்களுடைய உறவுகள் நீங்கள் எங்களுடைய துன்பத்தில் துணையாக நின்றிருக்கின்றீர்கள். இன்று நாங்கள் உங்களோடு இந்த நாளில் இணைந்திருப்பதற்கான காரணமும் நீங்களாகத்தான் இருக்கின்றீர்கள். இதுவரை எங்களுடைய சேவையை வரவேற்று எங்கள் மேலான நம்பிக்கையில் பயணித்துக் கொண்டிருக்கும் எங்களுடைய உறவுகள் அனைவருக்கும் tubetamil tamilkodi குழுமத்தின் சார்பாக நன்றிகளையும் இனிய தீபாவளி நல் வாழ்த்துக்களை மறுபடியும் நாங்கள் உங்களுக்கு சொல்லுகின்றோம். தாயகத்தில் இருக்கும் மக்களுக்கு நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? நீங்கள் புலம்பெயர்ந்த தேசத்தில் இருந்தால் இங்கே என்ன செய்ய நீங்கள் விரும்புகின்றீர்கள் என்ற விடயங்களை எல்லாம் நீங்கள் கருத்துக்களில் பதிவு செய்யலாம். நாங்களும் அறிந்து கொள்வோம். உங்கள் விருப்பத்தை இங்கே எங்கள் மண்ணிலிருந்தே நாங்கள் செயற்படுத்துவதற்கு தயாராக இருக்கின்றோம். மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.